அனைவருக்கும் வணக்கம். நான் ஆலய பரிகார பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்பொழுது கலைத்துறையில் முன்னேற்றம் அடைய, வேலை வாய்ப்பு கிடைக்க, கல்வி கற்க நாம் செய்ய வேண்டியவை. இப்பொழுது நாம் சரஸ்வதி கலைவாணியை படம் பொம்மை எடுத்துக்கிறோம். கலைவாணியை எடுத்துக்கிட்டு நம்ம மாம்பலகை மேலே கலைவாணியை வச்சுருக்கோம். அதாவது எப்போ இந்த பூஜை செய்யலாம்னா வெள்ளிக்கிழமையில செய்யலாம், செவ்வாய்க்கிழமைகளில் செய்யலாம், வளர்ப்பிறையிலையும் செய்யலாம், தேய்பிறையிலையும் செய்யலாம். அதாவது வளர்ப்பிறை தேய்பிறையில் மூன்றாவது நாள், ஃபர்ஸ்ட் டே வந்து பிரதமை, செகண்ட் திவிதை, மூன்றாம் நாள் வந்து திருதை. இது வந்து அமாவாசைக்கு அடுத்த மூணாம் நாளும் செய்யலாம், அல்லது பௌர்ணமிக்கு அடுத்த மூன்றாம் நாளும் செய்யலாம். என்ன செய்யலாம் அப்படின்னா நூற்றி எட்டு வெள்ளை நந்தியாவட்ட பூக்கள் எடுத்துக்கணும். நமக்கு வந்து வெண்தாமரை கிடைத்தாலும் நம்ம வந்து பூஜை பயன்படுத்திக்கலாம். அல்லது நந்தியாவட்டையில் அடுக்கு நந்தியாவட்டை இருக்குது, இது வந்து இதழ் நந்தியாவட்டை இருக்குது. இதை வந்து நூற்றி எட்டு பூக்கள் வந்து நான் கவுண்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அம்மாக்கிட்ட நம்ம கேட்கணும், தாயே சரஸ்வதி தாயே, என் தொழில் நல்லா முன்னேற்றம் அடையணும், அதுக்கு சாதனை படைக்கக்கூடிய வல்லமை நீங்கள் வல்லமையை நீங்கள் கொடுங்க அப்படின்னு மலர்களை வேண்டி வேண்டி அம்பாள் பாதத்தில் நூற்றி எட்டு பூக்களை நம்ம சொல்லி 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 போடணும். இது வந்து ஒரு முறை. அடுத்தபடியாக பௌர்ணமி அன்னைக்கு செய்யலாம், அஷ்டமி அன்னைக்கு செய்யலாம், நவமி அன்னைக்கு செய்யலாம் செய்யலாம் பஞ்சமி அன்னைக்கு செய்யலாம், செவ்வாயும் செய்யலாம், வெள்ளியும் செய்யலாம். இந்த சதுர் சதுர்தசி வந்து வளர்ப்பிழை வள வளர்ப்பிறையிலையும் செய்யலாம், தேய்பிறையிலையும் செய்யலாம். அப்போ வந்து அம்மாக்கிட்ட கலைவாணி நான் நல்லா படிக்கணும், என் பிள்ளைக என் பிள்ளைக நல்லா சாதிக்கின்ற சாதனை படிக்கின்ற அளவு சரஸ்வதி தாயே என் பிள்ளைகளுக்கு வல்லமை கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டி நம்ம கேட்டோம் அப்படின்னா அம்பாள் வந்து கண்டிப்பா நமக்கு துணை புரிவார். முன் குழந்தைகள் சொல்ல வேண்டிய ஸ்லோகம்: ஓம் சகனாவது சகனௌ புனக்து சக வீரியம் கரவாவகை தேஜஸ்வினாவதி தமசுமா வித்விஷாவகை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. அடுத்தபடியாக படிப்பில் வல்லமை பெற விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் இந்த ஸ்லோகம் உள்ளது. வேதோ வேதவித யவ்யங்கோ வேதாங்கோ வேதவித் கவிஹி. இந்த ஸ்லோகத்தை சொல்ல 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 குழந்தைகளுக்கு நல்ல ஞாபக சக்தி வளரும். நம்ம அனைவரும் சரஸ்வதி தேவியை வணங்கி அஷ்டமி, பௌர்ணமி, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமைகளில் சதுர்தசி அன்னைக்கு, நம்ம திரு திருதியை அன்னைக்கு நம்ம அந்த நாட்களை வந்து காலண்டரில் குறி குறித்து வச்சுக்கொண்டு நம்ம வீட்டில் இருக்கும் குழந்தைகள் வந்து கலையில் கலைத்துறையில் வல்லமை பெறவும், நல்ல வேலை வாய்ப்பு கிடை கிடைக்கவும், வேலையில் நல்ல முன்னேற்றம் அடையவும் நாம் அனைவரும் இந்த ஸ்லோகங்களை கூறி அந்த நாட்களை தேர்ந்தெடுத்து நம் கலைவாணியை வழிபட்டு, அம்மா தாயே, என்கிட்ட படிக்கிற பிள்ளைகளும் நான் பெற்ற பிள்ளைகளும் இந்த உலகத்தில் உள்ள அனைவரும் எல்லாரும் எல்லா வல்லமை பெறதுக்கு நீங்கள் அருள் புரி தாயே அப்படின்னு வீட்டில் இருக்கவங்க வேண்டி விரும்பி கேட்டுக்கிட்டோம்னா கலைவாணி நமக்காக கண்டிப்பாக அருள் புரிவாய். நன்றி.